தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே திருஞான சம்பந்த பெருமான் நமக்கு தந்த திருமுறையில் ஒன்றாம் திருமுறை, முதல் திருமுறையில் உள்ள திருநறையூர் சித்தீச்சரம் என்னும் ஊரில் உள்ள சுவாமி பெயர் சித்திநாதர், அம்மையுடைய பெயர் அழகம்மை. இப்பதிகத்தை பாடினால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீங்கும் என்று நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அருளியிருக்கிறார். பிறைகொள் சடையர் புலியின் உரியர் பேழ்வாய் நாகத்தார் கறைகொள் கண்டர் கபாலமேந்தும் கையர் கங்காளர் மறைகொள் கீதம் பாடச் சேடர் மனையின் மகிழ்வெய்தி சிறைகொள் வண்டு தேனார் நறையூர் சித்தீச்சரத்தாரே. இதனுடைய விளக்கம் என்னன்னா, பெருமை உடைய மறையவர் தங்கள் இல்லங்களில் வேத பொருள்களை உள்ளடக்கிய பாடல்களை பாட அதனை கேட்டு சிறகுகளை கொண்ட வண்டுகள் மகிழ்வெய்தி பாடி தேனை உண்ணுகின்ற நறையூரில் விளங்கும் சித்தீச்சரத்து இறைவர் பிறை சூடிய சடையர், புலித்தோலை உடுத்தவர், பிளந்த வாயினை உடைய பாம்பினை அணிந்தவர், விடக்கரை பொருந்திய கழுத்தை உடையவர், பிரமனது தலை ஓட்டை ஏந்திய கையினை உடையவர், எலும்பு மாலை அணிந்தவர். இனி பொங்கார் சடையர் புனலர் அனலர் பூதம் பாடவே தங்காதலியும் தாமும் உடனாய் தனியோர் விடையேறி கொங்கார் கொன்றை வன்னி மத்தஞ்சூடி குளிர் பொய்கை செங்கால் அனமும் பிடையும் சேரும் சித்தீச்சரத்தாரே. இதனுடைய விளக்கம், தழைத்த சடையினராய் கங்கை அணிந்தவராய் அனல் ஏந்தியவராய் பூதகணங்கள் பாட தம் காதலியாகிய உமை அம்மையும் தாமும் உடனாய் ஒப்பற்றதொரு விடை மீது தேன் பொருந்திய கொன்றை மலர் வன்னி இலை ஊமத்தை மலர் ஆகியவற்றை சூடிக்கொண்டு குளிர்ந்த பொய்கைகளில் சிவந்த கால்களை உடைய ஆண் அன்னமும் பெண் அன்னமும் கூடி களிக்கும் சித்தீச்சரத்தில் எழுந்தருளியுள்ளார். இனி முடிகொள் சடையர் முளைவெண்மதியர் மூவாமேனி மேல் பொடிகொள் நூலர் புலியின் நதளர் புரிபுன் சடை தாழ கடிகொள் சோலை வயல் சூழ் மடுவிர் கயலாரினம்பாய கொடிகொள் மாட குளமார் நறையூர் சித்தீச்சரத்தாரே.
இதனுடைய விளக்கம்: முடியாக சடையினை உடையவராய், ஒரு கலையோடு தோன்றும் வெண்மையான மதியை அணிந்தவராய், மூப்படையாத தம் திருமேனியின் மேல் திருநீற்றையும் முப்புரி நூலையும் அணிந்தவராய், புலித்தோலை உடுத்தவராய், முறுக்கப்பட்ட சடைகள் தாழ்ந்து தொங்க மணம் கமழும் சோலைகளும் வயல்களும் சூழ்ந்த நீர்நிலைகளில் கயல் மீன்களின் இனங்கள் பாய்ந்து விளையாட கொடிகள் கட்டிய மாட வீடுகளின் கூட்டங்கள் நிறைந்த நறையூரில் உள்ள சித்தீச்சரத்தில் எழுந்தருளியுள்ளார். இனி பின்றாள் சடைமேல் நகுவெண் தலையரு பிரமன் தலையேந்தி மின்றாளுருவின் சங்கார் குழைதான் மிளிரும் ஒரு காதர் பொன்றாள் கொன்றை செருந்தி புன்னை பொருந்து செண்பகம் சென்றார் செல்வம் திருவார் நறையூர் சித்தீச்சரத்தாரே. இதனுடைய விளக்கம்: பூசைக்கு உகந்த பொன் போன்ற கொன்றை, செருந்தி, புன்னை, ஏற்புடையதான செண்பகம் ஆகிய வானுறப் பொருந்தி வளரும் செல்வச் செழுமையுடைய அழகிய நறையூரில் விளங்கும் சித்தீச்சுரத்து இறைவர் பின்புறம் தாழ்ந்து தொங்கும் சடைமுடிமேல் விளங்கும் வெண்மையான தலைமாலை அணிந்தவர். பிரமனது தலையோட்டை கையில் ஏந்தி மின்னலை தாழச் செய்யும் ஒளி உருவினர். சங்கக்குழை அணிந்த காதினை உடையவர். இனி நீரார் முடியர் கரைகொள் கண்டர் மறைகள் நிறைநாவர் பாரார் புகழாள் பத்தர் சித்தர் பாடியாடவே தேரார் வீதி முழவார் விழவின் ஒலியும் திசை செல்ல சீரார் கோலம் பொலியும் நறையூர் சித்தீச்சரத்தாரே. இதனுடைய விளக்கம்: உலகில் பரவிய தமது புகழ் மொழிகளை பக்தர்களும் சித்தர்களும் பாடி ஆட தேரோடும் வீதிகளில் முழவின் ஒலி விழா ஒலியோடு பெருகி எண் திசையும் பரவ புகழ் பொருந்திய அழகோடு விளங்கும் நறையூர் சித்தீச்சரத்தில் உறையும் இறைவர் கங்கையை அணிந்த சடைமுடியினர், கரை பொருந்திய கண்டத்தை உடையவர், வேதங்கள் நிறைந்த நாவினர். இனி நீண்ட சடையர் நீரே கொன்றை விரைகொள் மலர் மாலை தூண்டு சுடர் பொன் ஒளி கொள்மேனி பவளத் தெழிலார்வன் தீண்டு மாடம் எழிலார் சோலை இலங்கு கோபுரம் தீண்டும் மதியம் திகழும் நறையூர் சித்தீச்சரத்தாரே.
இதனுடைய விளக்கம்: ஒன்றோடு ஒன்று வந்து பொருந்தும் மாட வீடுகளையும் அழகிய சோலைகளையும் மதியை தீண்டும் உயரமாக விளங்கிய கோபுரங்களையும் உடைய நறையூரில் உள்ள சித்தீச்சரத்து இறைவர் நீண்ட சடைமுடியை உடையவர், பூச்சரங்களை கொண்ட கொன்றையினது மலரால் தொடுத்த மாலையை அணிந்தவர், ஒளிமிகுந்து தோன்றும் பொன் போன்ற ஒளி உருவம் உடையவர், பவளம் போன்ற அழகிய செந்நிறத்தை உடையவர். இனி குழலார் சடையர் கொக்கின் இறகர் கோல நிறமத்தம் தழலார் மேனி தவள நீற்றர் சரி கோவண கீழர் எழிலார் நாகம் புலியின் உடைமேல் இசைத்து விடையேறி கழலார் சிலம்பு புலம்ப வருவார் சித்தீச்சரத்தாரே. இதனுடைய விளக்கம்: அழகு பொருந்திய பாம்பினை புலித்தோல் ஆடை மேல் பொருந்த கட்டிக்கொண்டு விடை மீது ஏறி கழலும் சிலம்பும் கால்களில் ஒலிக்க வருபவராகிய நறையூர் சித்தீச்சரத்து இறைவர் மாதொரு பாகர் ஆதலின் கூந்தலும் சடையும் அமைந்த திருமுடியினர். கொக்கின் இறகை அணிந்தவர், அழகிய நிறம் அமைந்த ஊமத்தம் மலர்ச்சூடி தழல் போல சிவந்த திருமேனியில் வெண்ணிறமான திருநீற்றை அணிந்தவர். இனி கரையார் கடல் சூழ் இலங்கை மன்னன் கயிலை மலை தன்னை வரையார் தோளால் எடுக்க முடிகள் நெறித்து மனமொன்றி உரையார் கீதம் பாட நல்ல உலப்பில் அருள் செய்தார் திரையார் புனல் சூழ் செல்வ நறையூர் சித்தீச்சரத்தாரே. இதனுடைய விளக்கம்: அலைகளோடு கூடிய நீர்நிலைகளால் சூழப்பட்ட செல்வம் வளம் மிகுந்த நறையூரில் விளங்கும் சித்தீச்சரத்துறையும் இறைவர் கரைகளை வந்து பொருந்தும் கடல் நாற்புறமும் சூழ்ந்துள்ள இலங்கை மன்னன் இராவணன் கயிலை மலையை மலை போன்ற தன் தோளால் பெயர்க்க முற்பட்ட போது தலைகளை கால் விரலால் நெரிக்க அவன் தன் பிழை உணர்ந்து நல்வுரைகளால் இயன்ற பாடல்களை பாடி போற்ற அளவிட முடியாத நல் அருளை வழங்கியவர். இனி நெடியான் பிரம்மன் ஏடிக் காணார் நினைப்பார் மனத்தாராய் அடியார் அவரும் மருவும் மாமறை உன் மண்டத்தமரரும் முடியால் வணங்கி குணங்களேத்தி முதல்வாவருளென்ன செடியார் சென்னற்றிகழ் கழுநறையூர் சித்தீச்சரத்தாரே. இதனுடைய விளக்கம்: திருமாலும் பிரமனும் தேடிக் காண இயலாதவராய் விளங்கிய சிவபெருமான் தம்மை நினைப்பவரின் மனத்தில் விளங்கி தோன்றுபவராய் அடியவர்களும் அரிய புகழ்மிக்க வேதங்களும் மேலுலகில் வாழும் தேவர்களும் தம்முடியால் வணங்கி குணங்களை போற்றி முதல்வா அருள் என்று வழிபடுமாறு செந்நெல் பயிர்கள் புதர்களாய் செழித்து திகழும் திருநறையூர் சித்தீச்சரத்தில் எழுந்தருளியுள்ளார். இனி நின்று சமணர் இருந்துண்டேரர் நீண்ட போர்வையார் ஒன்றும் உணரா ஊமர் வாயில் உரை கேட்டுழல்வீர்கள் கன்றுண் எப்பால் உண்ண முலையிற் கபால மயில் பொழிய சென்றுண்டார்ந்து சேரு நறையூர் சித்தீச்சரத்தாரே. இதனுடைய விளக்கம்: நின்று உண்ணும் சமணர்களும் இருந்து உண்ணும் புத்தர்களும் சித்தாந்த சைவ சிறப்பு ஒன்றையும் அறியாத ஊமர்கள். அவர்கள் தம் வாயால் கூறும் உரைகளை கேட்டு உழல்பவரவரே. எளிதில் அருள் நல்கும் சிவபிரான் கன்று விருப்போடு உண்ண முலைக்காம்பில் சுரந்த பால் பாத்திரத்தில் நிறைந்து அயலினும் பொழிவதைக் கண்டு பால் போதுமென மீண்டும் கன்றை அவிழ்த்துவிட அக்கன்றுகள் சென்று உண்டு கொட்டிலை அடையும் நறையூர் சித்தீச்சரத்தில் எழுந்தருளியுள்ளார். சென்று தொழுமின்கள். இனி குயிலார் கோல மாதவிகள் குளிர் பூஞ்சுர புன்னை செயிலார் பொய்கை சேருநறையூர் சித்தீச்சரத்தாரை மயிலார் சோலை சூழ்ந்த காழி மல்கு சம்பந்தன் பயிர்வார்க்கினிய பாடல் வல்லார் பாவநாசமே. இதனுடைய விளக்கம்: குயில்கள் வாழும் அழகிய மாதவிகளும் குளிர்ந்த அழகிய சுர புன்னைகளும் வயல்களில் நீரை செலுத்தும் பொய்கைகளும் நிறைந்த நறையூர் சித்தீச்சரத்து இறைவரை மயில்கள் வாழும் சோலைகள் சூழ்ந்த சீர்காழிப்பதியில் தோன்றிய ஞானசம்பந்தன் பயில்பவர்க்கு இனியவையாய் போற்றி பாடிய இப்பதிகப் பாடல்களை ஓத வல்லவர்களின் பாவம் நாசமாம். இப்பதிகத்தை பாடினால் பாவங்கள் நாசமாகும், நம்முடைய பாவம் நீங்கும் என்று நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் உறுதியாக சொல்லுகிறார். நாமும் அம்மையப்பன் பேர் புகழ் பாடி ஆனந்தமடைவோம், நம் பாவங்களையும் தீர்ப்போம். திருச்சிற்றம்பலம்.